இன்று நாம் கேட்கப் போகிற ஒரு செய்தி, கணக்கெடுப்பில் வந்த தவறு. கணக்கெடுப்பில் வந்த தவறு என்ற செய்தியை நாம் கேட்க இருக்கிறோம். தாவீது ஒரு நாள் என்ன யோசித்தாரோ தெரியவில்லை. ஒருவேளை பல ராஜாக்களோடு கூட அவர் பழகி அந்த ராஜாக்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய அறிக்கையை கொடுக்கும்போது அவர் பார்த்திருப்பார். ஒவ்வொரு நாட்டின் ராஜாவும் தங்கள் நாட்டில இத்தனை போர் வீரர்கள் இருக்கிறார்கள், காலால் படைகள் இருக்கிறார்கள், குதிரை படைகள் இருக்கிறார்கள், வில் வீரர்கள் இருக்கிறார்கள், யானை படைகள் இருக்கிறார்கள் என்ற கணக்கை கொடுத்த மாத்திரத்தில் தாவீது ஒருவேளை பயப்பட ஆரம்பித்திருப்பார். இது என்னுடைய கற்பனையாகவே இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலும் பல லட்சக்கணக்கான போர் வீரர்கள் இருக்கிறார்கள், ஆனால் என்னுடைய நாட்டிலே எத்தனை போர் வீரர்கள் இருக்கிறார்கள் என்ற கணக்கை நான் எடுக்காமல் இருக்கிறேனே என்று நினைத்து தன்னுடைய படைவீரனாகிய யோவாப்பை அழைத்து அவர் கேட்கிறாரு, யோவாபே, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் நீ புறப்பட்டு போய் யுத்தத்திற்காக ஆயத்தமுள்ளவர்கள் எத்தனை பேரோ எனக்கு நீ சென்சஸ் கொண்டு வரணும், கணக்கெடுத்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி ராஜா படைத்தலைவனாக யோவாபுக்கு கட்டளை போடுகிறார். யோவாப் ரொம்ப தாழ்மையோடு கூட ராஜாவை பார்த்து கேட்கிறார், ராஜாவே வேண்டாம், நம்முடைய ஆண்டவர் இஸ்ரவேலை அபரிவிதமாக ஆசரிக்கிறார், தயவு செய்து கணக்கெடுக்க வேண்டாம் என்பதை கெஞ்சி கேட்கிறார். தாவீது என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, நான் ராஜா, நான் சொல்வதை நீர் கேட்க வேண்டும் என்று சொல்லி யோவாப்பையும் அவனோடு கூட அதிகாரிகளையும் அவர் நிர்பந்திக்கிறார். தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் புறப்பட்டு போய், ஆனாலும் யோவாப் ஆண்டவருக்கு பயந்து நடந்த காரணத்தினால ஒரு சில கோத்திரங்களை விட்டுவிட்டு யுத்தத்திற்காக ஆயத்தமுள்ள நபர்களை எண்ணி ராஜாவின் சமூகத்திலே கொண்டு வருகிறார். இந்த கணக்கெடுப்பு ஆரம்பிக்க மாத்திரத்தில் தானே ராஜாவின் இருதயம் படபடக்க ஆரம்பித்தது. அதோ எங்கேயோ ஒரு இடத்துல தவறு செய்ய ஆரம்பித்து விட்டேனே என்று நினைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் வர வேண்டும் என்று விரும்புகிறார். அப்போது ஆண்டவருடைய கோபம் தாவீதுக்கு விரோதமாக ஏற்பட்டு காத் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசி அனுப்பி மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன். இந்த நான் சொல்லுகிற இந்த அனுபவம் வேதத்தில் இரண்டு இடங்களில் இருக்கிறது.
சாமுவேலின் புஸ்தகத்திலேயும் ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகத்திலும் இருக்கிறது. ரெண்டுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்கிறது. தயவுசெய்து நீங்கள் வீட்டில் போய் படிச்சு பாருங்க. This is a homework for you. ஆனால் நாளாகமத்தின் அடிப்படையில் இன்றைக்கி நான் சொல்றேன். உனக்கு மூன்று காரியங்களை நான் வெளிப்படுத்துகிறேன். முதலாவது, மூன்று வருஷம் உன்னுடைய ராஜ்யத்தில் பஞ்சம் வர வேண்டுமா? மூன்று மாதம் உன்னுடைய எதிரிகளின் பட்டயத்திற்கு நீ விலகி ஓட வேண்டுமா? மூன்று நாள் உனக்கு கொள்ளை நோய் வர வேண்டுமா என்று கேட்கிறார். நான் சொல்றேன், ஒன்று சாமுவேல் நீ வாசி பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அக்கௌண்ட் இருக்கும். இவர் சொல்றாரு, ஆண்டவரே, நான் மனுஷர் கையில விழாதிருப்பேனாக, உம்முடைய கையில விழுவதற்கு நலம் என்று சொல்லி, மூன்று நாள் கொள்ளை நோய் வந்தால் பரவாயில்லை என்று சொல்லி கொள்ளை நோய் வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேலின் பாளையத்திற்குள்ளே கொள்ளை நோயை வரவிட்டார். எழுபதாயிரம் பேர் மாண்டு போனார்கள். எழுபதாயிரம் பேர் மாண்டு போனார்கள். தாவீது ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கதறி அழுகிறார். ஆண்டவரே, என்ன சொன்னவன் நான் அல்லவா? இந்த ஆடுகள் என்ன செய்தது? நான் தப்பு பண்ண எழுபதாயிரம் பேரை நீங்க ஏன் அடிச்சீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவரை கேட்டுட்டார். ஆண்டவர் சமூகத்திலிருந்து அவருக்கு ஒரு ஆலோசனை வருது. பலிபீடத்தை கட்டி தாவீது பலி செலுத்தினான். ஆண்டவருடைய கோபம் நிவர்த்தி ஆயிற்று. இதுதான் வந்து அனுபவம். இதை வந்து நான் பல முறையில் வாசித்திருக்கோம். இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற ஆவிக்குரிய பாடங்களை துரிதமாக ஐந்து காரியங்களை தியானிக்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இன்றைக்கு ஒரு விசேஷமான ஒரு செய்தியை நாங்கள் கேட்க இருக்கிறோம். கணக்கெடுப்பில் வந்த தவறு. ராஜாவுக்கு எது சரியாக தெரிந்ததோ, தாவீது ராஜாவுக்கு எது சரியாக தெரிந்ததோ, பரமராஜாவாகிய உமக்கு அது சரியாக தெரியவில்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம். எங்களுக்கு எது சரி என்று தெரிகிறதோ ஆண்டவரே, அது உமக்கு சரியாக சரியாக படாமல் இருந்தால் அதை நாங்கள் செய்யாமல் இருக்க எங்களுக்கு பலத்தை தாரும். நாளின் செய்தியை ஆசீர்வதித்து தாரும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோம் பரிசுத்தமுள்ள பரமபிதாவே, ஆமென். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து பதிமூன்றாம் வசனம் வரைக்கும் டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் வாசித்தார்கள். நீ தாவீதினிடத்தில் போய் மூன்று காரியங்களை உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒரு காரியத்தை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்படியே காத் தாவீதினிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீ தாவீதினிடத்தில் போய் மூன்று காரியங்கள் உனக்கு முன்பாக வைக்கிறேன், அவைகளில் ஒன்றை தெரிந்து கொள், அதை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அப்பொழுது தாவீது காத்தை நோக்கி, கொடிய இடுக்கணுகளில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது நான் கர்த்தருடைய கையில் விழுவேனாக, அவருடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷர் கையில விழாதிருப்பேன். மூன்று காரியங்கள் ஏற்கனவே நான் சொன்னேன். மூன்று வருஷம் பஞ்சம், மூன்று மாதம் எதிரிகளின் பட்டயம், மூன்று நாள் கொள்ளை நோய், அதில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார். இங்கு சொல்லப்பட்ட இந்த அனுபவம் இரண்டு ராஜாக்கள் இருபத்தி இரண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் முதல் பதினெட்டு வசனங்களிலும் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முதல் இருபது வசனங்களிலும் காணப்படுகிறது. ரெண்டுக்கும் மூன்று வித்தியாசங்கள் இருக்கிற ஒரு வித்தியாசத்தை நான் சொல்லிட்டேன். மீதி உள்ளவைகளை நீங்கள் வீட்டில் ஹோம்ஒர்க்காக கண்டுபிடிக்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஜனங்களை தொகையிடுவதற்கு தாவீது ஏவப்பட்டான். முதலாவது வித்தியாசம், ஜனங்களை தொகையிடுவதற்கு தாவீது ஏவப்பட்டான் என்று சொல்லி இரண்டு சாமுவேல் புஸ்தகத்திலும், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சாத்தான் இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு தாவீதை ஏவி விட்டான் என்றும் இரண்டு வித்தியாசமான அக்கவுண்ட்ல முதலாவது வித்தியாசத்தை நாம் பார்க்கிறோம். இரண்டுமே சரியாகத்தான் இருக்க வேண்டும். முதலாவது ஆவிக்குரிய பாடம், நாம் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையின் இறுதி நாட்களில், கடைசி நாட்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இது முதலாவது நாம் கற்றுக்கொள்கிற ஒரு பாடம். பேட்ரியார்ட்ஸ் அண்ட் ப்ராஃபட்ஸ் என்ற புஸ்தகம் ஒன்று இருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே ஐந்து புஸ்தகத்தில் இந்த ஐந்து வருடங்களை வாசிக்க வேண்டும் சிபாரிசு செய்திருக்கிறோம், சொல்லியிருக்கிறோம். அதில் தீர்க்கதரிசிகளும் முற்பிதாக்களும் என்ற புஸ்தகத்தில் அந்த புஸ்தகத்தினுடைய கடைசி அத்தியாயம் the last days of David, தாவீதினுடைய கடைசி நாட்கள் என்று சொல்லி ஒரு அத்தியாயம் ஒன்று இருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே தான் தாவீது ஜனங்களை தொகையிடுகிற அனுபவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இன்று நாம் தியானிக்க போகிற இந்த பகுதி தாவீதினுடைய ஆரம்ப நாட்களிலோ அல்லது தாவீதினுடைய மத்தியம நாட்களிலோ நடைபெற்ற ஒரு அனுபவம் அல்ல. தாவீதினுடைய இறுதி நாட்களில அவன் மரிப்பதற்கு ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு அனுபவம் என்பதை நீங்கள் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். சவுல் தன்னுடைய கடைசி நாட்களில் அஞ்ஞனம் பார்க்கிற ஸ்திரீயை நோக்கி போனான். வேதாகமம் முழுவதும் இலையோடுகிற அற்புதமான ஒரு உண்மை. ஆரம்பத்தில் மிக பிரகாசமாக கிறிஸ்தவ வாழ்க்கையை, ஊழியத்தை ஆரம்பித்தவர்கள் அவருடைய ஊழியத்தின், அவருடைய அழைப்பின் கடைசி நாட்களில மருள விழுந்து போன அனுபவம் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அதுல ஒரு காரியம், சவுல் அஞ்ஞனம் பார்க்கிற ஸ்திரியை நோக்கி போனான். எந்தோர் என்கிற இடத்தில் இருக்கிற அஞ்ஞனம் பார்க்கிற ஸ்திரியை நோக்கி போய் கொண்டிருந்தான். செவன்த் டே அட்வென்ட் திருச்சபையின் விசுவாச பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்மை உள்ளம் கையில் வரைந்து வைத்திருக்கிற அந்த ஆண்டவரிடத்தில் போக வேண்டுமே ஒழிய, வீடு கட்டுகிற அனுபவமாக இருந்தாலும், பிள்ளைகளுக்கான திருமண அனுபவமாக இருந்தாலும், வேறு எந்த காரியமாக இருந்தாலும், பறக்கிற பட்சியிடத்திலோ, குறி சொல்லுகிற இடத்திலோ, ஜோஷ் ஜோசியக்காரிடத்திலோ செவன்த் டே அட்வென்ட் திருச்சபையின் விசுவாச பிள்ளைகள் போகக்கூடாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். யார் யார் குறி சொல்லுகிற இடத்திலே போகிறார்களோ அவர்கள் தேவனுக்கு விரோதமான பாவங்களை செய்கிறார்கள்.
ஆண்டவரிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை காட்டுங்கள், ஆண்டவரிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை சொல்லுங்கள், அவர் உங்களுக்கு தீர்வை கொடுப்பார். சவுல் தன்னுடைய கடைசி நாட்களில, முதலாவது தெரிந்தெடுக்கப்பட்ட ராஜாவாகிய சவுல் கடைசி நாட்களில அஞ்ஞனம் பார்க்கிற பெண்ணை தேடி போனான். ஒருவேளை நம்முடைய முயற்சிகள் தோல்வி அடைந்ததாக கூட இருக்கலாம். பல முயற்சிகளை மேற்கொண்டு நமக்கு பதில் கிடைக்காமல் போகலாம். வாழ்க்கையில் என்ன அனுபவங்கள் ஏற்பட்டாலும் சரி, அஞ்ஞனம் பார்க்கிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், ஜோசியக்காரர்கள், வானசாஸ்திரிகளை நாடி போவது செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையின் விசுவாச பிள்ளைகளுக்கு அழகல்ல என்பதையும் அது பாவம் என்பதையும் உங்களுக்கு இந்த நாளிலே நான் வலியுறுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். இரண்டாவது, ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஏலியை குறித்து பார்க்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை பார்க்காமல் உன் குமாரரை மதிப்பானேன். ஏலி ஒரு அற்புதமான ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்த ஒரு மனுஷன். ஆனால் ஆண்டவரை பாராமல் தன்னுடைய குமாரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்த காரணத்தினால தேவனுடைய ஆசரிப்பு கூடாரத்தில் பாவம் பெருகி விபச்சாரம் அங்கே நடைபெற்றது. ஆங்கிலத்தில் சொல்லுவான், Eli was a good child of God but a bad father. ஒரு மோசமான பிள்ளைகளுக்கு மோசமான தகப்பனாக, பிள்ளைகளை கண்டிச்சா ஒருவேளை நம்மளை வந்து தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சு, ஒருவேளை வெறுத்துருவாங்களோ நினைச்சு பிள்ளைகளுடைய தவறை கண்டு கொள்ளாமல் இருந்துட்டான். அது ஏலியினுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு தவறு. இரண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தார். எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில ஆண்டவர் அவருக்கு ஒரு டெட்லைன் கொடுத்தாரு. உன் வீட்டின் காரியங்களை ஒழுங்குபடுத்தி நீ சீக்கிரமா சாக போற அப்படின்னு சொன்னாரு. அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வதாக அவன் சுவர்புறமாக திரும்பி, ஆண்டவரே நான் சாக விரும்பவில்லை என்று அழுதான். ஆண்டவருடைய ஜெபத்தை கேட்டு பதினைந்து ஆண்டுகளை கூட்டி கொடுத்தார். அந்த பதினைந்து ஆண்டுகளில் அவன் செய்த பாவங்கள் ஏராளம் ஏராளம். அதுல ஒன்று, தன் பெருமைக்கு அடையாளமாக எல்லா பொக்கிஷங்களையும் அவன் திறந்து காண்பித்தான். ஆண்டவருடைய ஆலயத்தை மாத்திரம் திறந்து காண்பிக்கவில்லை. தேவன் தனக்கு செய்த மகிமையை அவன் திறந்து காண்பிக்கவில்லை. ஆண்டவர் சொன்னார், நீ எவையெல்லாம் காட்டினையோ அதெல்லாம் போயிரும் அப்படின்னார். எசேக்கியா ராஜாவும் தன்னுடைய இறுதி நாட்களில விழுந்து போனான். சாலமோன் எ வைஸ் ஃபூல், ஞானமுள்ள ஒரு முட்டாள். எல்லா ஊர்லையும் எல்லா நாட்டிலையும் பெண்ணை கட்டினான்னு சொன்னா எல்லாரும் சமாதானமா இருப்பாங்கன்னு சொல்லி கட்டினா விழுந்து போனான்.
வேதாகமம் முழுவதும் இலையோடுகிற ஒரு உண்மை. நம்முடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விசேஷமாக வெள்ளிக்கிழமை ஆராதனை நாம் கேட்கிற செய்தி, we are at the end time of the human human history. மனுக்குலத்தின் கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நம்முடைய ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு முயற்சியும் தேவனை மகிமை கொடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் இங்கே பார்க்கிறோமே, ஜான் ஹார்வே கெலாக் கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? ஜான் ஹார்வே பீனட் பட்டர் சாப்பிட்ருக்கீங்களா? பீனட் பட்டர் பீனட் பட்டர் சாப்பிட்ருக்கல. இந்த பீனட் பட்டரை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின செவன்த் அட்வென்டிஸ்ட் இவர் தான். கார்ன்ஃபிளேக்ஸ் சாப்பிட்ருக்குமா? கார்ன்ஃபிளேக்ஸ், மக்காச்சோளம், பொரிச்ச மக்காச்சோளம் சேர்த்தானே, அந்த மக்காச்சோளத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தினவர் தான் செவன்த் அட்வென்டிஸ்ட். அற்புதமான ஒரு செவன்த் அட்வென்டிஸ்ட், மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர். ஏர்போர்ட் உண்டு, இவர் பேரில் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் உண்டு. ஜான் ஹார்வே கெலாக் சபையை ஆரம்ப நாட்களில் நல்லா தாங்கினவர். கடைசி நாட்களில் சபையை விட்டு போயிட்டார். கடைசி நாட்களில் சபையை விட்டு போயிட்டார். ஜான் ஹார்வே கெலாக் எல்லாமே இந்த சீரியல்ஸு, நட்ஸு இதெல்லாம் அறிமுகப்படுத்தினவர் தான். திருச்சபையை விட்டும் சத்தியத்தை விட்டும் நிற்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் விழாதிருக்கும்படி எச்சரிக்கையாய் இருக்க கடவோம். எனக்கு அன்பான ஆண்டவர் பிள்ளைகளே, வேதாகமம் முழுவதும் இலையோடுகிற பிள்ளைகள், உலகத்தின் கடைசி நாட்களிலே பெரிய ஒரு மருள விழுகை இருக்கும். அவர் விழுந்து போயிட்டாரு, இவர் விழுந்து போயிட்டாரு, அந்த அம்மா விழுந்து போயிட்டாங்க, அவங்கெல்லாம் சபைக்கு வரதில்லை என்று சொல்லுகிற நம்ம நிற்கிறோம் என்று சொல்லுகிற நாம் விழாதிருக்கும்படி எச்சரிக்கையா இருக்கணும். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படியே பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அப்போ அந்த பக்கம் அந்த பக்கம் ஃப்ளவர் வாசல்லாம் இருக்கு. இப்பெல்லாம் ஃப்ளவர் வாசலாம் வைக்கிறது இல்லை. திடீர்னு எனக்கு கை தட்டி ஒரு ஃப்ளவர் வாசல் விழுந்து உடஞ்சி போச்சு. இது பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த சபை நடந்தது. ஒரு சிலர் சிரிச்சாங்க. அப்போ நான் சொன்னேன், மேடையில் இருக்கிறவர்களும் சில சமயம் விழுந்து போவார்கள். பிரசங்கம் பண்றவங்க, உட்கார்ந்துருக்கிறவங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் உலகத்தின் முடிவு காலத்தில் இருக்கிறோம். மிகவும் ஜாக்கிரதை. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். யோசியா ஒரு அற்புதமான ஒரு சீர்திருத்தவாதி, கிரேட் ரிஃபார்மர். அவர் தன்னுடைய பதவிக்கு வந்து முதலாவது செய்த சீர்திருத்தம், ஆண்டவருடைய ஆலயத்தை திறந்தார், பஸ்கா பண்டிகையை அரைத்தார். அவருடைய நாட்களில் பஸ்கா பண்டிகையை ஆசரிச்சது மாதிரி யாருடைய நாட்களிலும் பஸ்கா பண்டிகையை ஆசரிக்கவில்லை. நல்ல செழுமையை ஆண்டவர் கொடுத்தார். கண்டெடுக்கப்பட்ட நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசித்து ஜனங்கள் இருதயத்தை கிழிக்கும்படியான ஒரு பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர் தான் இந்த யோசியா. அவருடைய நாட்கள்லாம் பாருங்க, கடைசி நாட்கள்ல ஆண்டவர் சொன்னாரு, நீ அஞ்ஞான ராஜாவோடு கூட சேர வேணாம் அப்படி சொன்னாரு. நானே வாசிக்கிறேன். ஆனாலும் யோசியா தன்னுடைய முகத்தை அவனை விட்டு திருப்பாமலும், நேகோ சொன்ன தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமலும் அவனோட யுத்தம் பண்ண வேஷம் மாறி மெகிதோவின் பள்ளத்தாக்கிலே யுத்தம் பண்ணுவதற்கு போனான். அந்த யுத்தத்திலே அம்பு இருதயத்தை பாய்ந்தது.
வாழ்க்கையின் கடைசி நாளில் பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர். பஸ்கா பண்டிகையை அவர் மாதிரி ஆசரிக்கல. நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தேடி கண்டுபிடித்து ஜனங்கள் வாசிக்கும்படியாக பெரிய சீர்திருத்தத்தை செய்தவர். வாழ்க்கையில கடைசி நேரத்தில் அவர் விழுந்து போனார். Thank God they're all come up, எழும்புனாங்க என்பதும் நல்ல செய்தியாக இருக்கிறது. பேட்ரியார்க்ஸ் அண்ட் ப்ராஃபட்ஸ் என்ற புஸ்தகத்தில் எழுநூற்று நாற்பத்தி ஏழாம் பக்கத்தில் அம்மையார்கள் இப்படி எழுதுகிறார்கள். ஆங்கிலத்தில் உள்ளதை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். உலக மக்களோடு தாவீது தொடர்பு வைத்தது நிமித்தமாக அவர்களைப் போல வாழ வேண்டும் என்று விரும்பி, உலக மேன்மையை விரும்பி ஜனங்களை தொகையிடுவதற்கு சாத்தானால் ஏவப்பட்டான். நான் ஏற்கனவே முகவுரையில் சொன்னேன், தாவீது ஜனங்களை தொகையிடுவதற்கு ஏவப்பட்டதற்கான காரணம், அந்த ராஜா அந்த நாட்டில் இவ்வளவு படம் வச்சிருக்காரு, இங்கே படம் வச்சிருக்காரு, ஆகவே நானும் அவர்களைப் போல படைகளை வைக்க வேண்டும் என்று விரும்பி ஜனங்களை தொகையிடுவதற்கு அவன் ஏவப்பட்டான். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைங்களே, உலக பிரகாரமான மக்களோடு கூட பழகுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. நாம் சன்னியாசிகளாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புவதில்லை. மலைகளிலேயும் குகையிலேயும் போய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. உலகத்தில் இருந்தாலும் உலக மக்களோடு கூட பழகி அவர்களை தேவ சமூகத்திலே கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் உலகம் திருச்சபைக்குள் வந்துவிடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனக்கு தெரியும், ஒரு பெரிய பாஸ்டர் அவருடைய மகளுக்கு ஒரு செயினை போட்டு விட்டார். ஒருத்தர் கேட்டார், என்ன பாஸ்டர் நீங்கள் பெரிய ஆளு, உங்கள் மகளுக்கு கழுத்தில் செயினை போட்டு விட்டுருக்கீங்க, கல்யாணம் முடியாத பிள்ளை கழுத்தில் செயின் போட்டு விட்டுருக்கீங்க. அவள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்களா, கல்லூரி போகிறாங்களா, அவங்கள மாதிரி ஒரு நாளைக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா போட்டு விட்டுட்டேன். உலக மக்களோடு கூட பழகுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் உலகம் திருச்சபைக்குள்ளோ, உலகம் நம்முடைய திருச்சபையின் விசுவாச பிள்ளைகளுக்குள்ளோ எப்பொழுது வருகிறதோ அது ஆபத்தை கொண்டு வரும். Nothing wrong in moving with the worldly people. நல்லா அண்டர்லைன் பண்ணிங்க. கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் உலகத்தின் மக்களோடு கூட பழக வேண்டும். ஆனால் அந்த கறை நம்முடைய உள்ளத்துல ஒட்டக்கூடாது. இதை நல்லா நான் மனசுல வச்சுக்கணும். தாவீது செய்த மிகப்பெரிய தவறு, ஆங்கிலம் சொல்லுவோம், intercourse with the heathen people made them to count the, the army men. ஜனங்களை தொகையிடுவதற்கு அவன் சாத்தானால் ஏவப்பட்டான். இது வந்து பரம தரிசனம் என்ற புஸ்தகத்தில் இந்த கொட்டேஷன் இருக்கிறது.
இது ஆங்கிலத்தில் இதை காட்ட நல்லா இருக்கும். திருச்சபையின் பதிவேட்டில் பெயர் எழுதப்பட்டவர்களில் இருபதில் ஒருவர் கூட உண்மையாய் தங்களுடைய விசுவாச ஓட்டத்தை ஓடி முடிக்க ஆயத்தமாயிட்டேன். Not even one out of twenty whose names are registered in the church record என்று எழுதுகிறார்கள். திருச்சபையின் பதிவேட்டில் பெயர் எழுதப்பட்டவர்களில் இருபதில் ஒருவர் கூட தங்களுடைய விசுவாச வாழ்க்கையை வெற்றிகரமாக ஓடி முடிப்பதற்கு ஆயத்தமாய் இல்லை. இருபதில் ஒருவர் என்ன பெர்சன்டேஜியா? இருபதில் ஒருவர் என்னது? டுவெண்ட்டியா? இருபது சதவீதம். நூறுல இருபது பேர் கூட ஆண்டவருக்கு உண்மையா இல்லை என்று பல ஆண்டுகளுக்கு முன்பாக தரிசனத்திலே அம்மையா அவர்கள் பார்த்திருக்க. Not even one out of twenty whose names are registered in the church record. என அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்முடைய திருச்சபைக்கு ஒருவேளை இருநூறு பேரோ முன்னூறு பேரோ வரலாம். எத்தனை பேர் நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக பயபக்தியை வாழ்ந்து பரிசுத்தமான ஜீவியம் செய்து ஆண்டவரோடு கூட நெருங்கி ஜீவித்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளும். திருச்சபையின் பதிவேட்டில் பெயர் எழுதப்பட்டவர்கள். பவுலர் எழுதுகிறாரு தீமோத்தேயுக்கு எழுதும்போது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், நீதியின் கிரீடம் இது முதல் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. விசுவாச வாழ்க்கையின் ஓட்டத்தை ஆரம்பிக்கிற எல்லாருமே அதை வெற்றியாக ஓடி முடிக்கப்பதில்லை. நீங்கள் மேரத்தான் ரேஸ் பார்த்திருக்கிறீர்கள். மேரத்தான் தொடர் ஓட்ட, தொடர் ஓட்டம் தானே மேரத்தான். மைல் ரேஸ் என்று அந்த காலத்து சொல்லுவாங்க. பத்து மைலு, இருபது மைலு, இருபத்தஞ்சு மைலு. சமீபத்தில் டெல்பர்ட் பேக்கர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஜெனரல் கான்ஃபரன்ஸில் இருந்த ஒரு நபரை நான் பார்த்தேன். ஆறு கண்டங்களில ஆறு கண்டங்களில தொடர் ஓட்டத்தை ஓடி வெற்றியாக முடித்தவர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆர்டிக்கில் ஓடி இருக்காரு, ஏழு கண்டம் ஆர்டிக் ஓடி இருக்காரு, அண்டார்டிக்கில் ஓடி இருக்காரு, தொடர் ஓட்டத்தை ஓடி வெற்றியாக முடிச்சிருக்காரு. அவர் சொல்வாரு, பல ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த தொடர் ஓட்டத்திலே கலந்து கொண்டார்கள். இந்த தொடர் ஓட்டத்தின் முடிவில் எட்டு பேரை ஏழு பேரை தான் முடிச்சிருக்காங்க. பல ஆயிரக்கணக்கான மக்கள். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நாம் எல்லாரும் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, நாம் எல்லாரும் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். வெற்றிகரமாக முடிப்போமா என்பது யாருக்கு மட்டும் தான் தெரியும்? ஆண்டவருக்கு மட்டும் தான் தெரியும். ஓட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் கடைசி நேரத்தில் நிற்க போறாங்க? எத்தனை பேர் இடையில வந்து என்னால் இதை ஓடி முடியலைங்க, என்னால் முடியலைங்க, பிள்ளைங்களுக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்கிறாங்க, மாப்பிள்ளைங்களுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, அதனால வந்து இங்கேருந்து வேற எங்கேயாவது போறதாங்க நல்லது.
We have started our race. We are running a race. The question is, will you finish your race? ஓட்டத்தை ஆரம்பித்திருக்கிறோம், ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஓட்டத்தை முடிப்போமா? வெற்றிகரமாக முடிப்போமா? எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளை, ஜெபத்தோடு இந்த செய்திக்குள் நீங்கள் தொடர்ந்து வரும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். முதலாவது பாடம், வாழ்க்கையின் கடைசி நாட்களில விசேஷமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன்பாக நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நாம் தேவனை காட்டிலும் எதையாகிலும் யாரையாகிலும் பெரிதாக நம்பினால் தீமை நமக்கு வரும். ஆண்டவரை காட்டிலும் எதையாகிலும் மனுஷனையாகிலும் பொருட்களையாகிலும் நான் நம்பினால் தீமை நமக்கு வரும். பெருமையும் உலக ஆசையும் தாவீதை ஆட்கொண்டது. தாவீதின் நாட்கள்.